ஆடு, மாடு, கோழி, குதிரை வளர்க்க தெரிஞ்சால் வந்து வளங்க. வளர்க்க தெரியலனா அதோட பாவத்தை நீங்கள் எடுத்துக்காதீங்க. குதிரை வளர்க்குறவங்க எந்தெந்த டைமில் வளர்க்கணும், எந்தெந்த டைமில் பார்த்துக்கணும், எந்தெந்த டைமில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு குதிரை வளங்க. இல்லைன்னா இந்த நிலமை வரும். இந்த குதிரைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மணிக்கு வயிறு பெயின் ஆகிருக்கு, வயிற்று வலி வந்திருக்கு. அது வந்து லிஸ்டோகோயினான ஒரு நோய் மாரி சொல்லுவாங்க. அது வந்ததுனால ஒரு மணிக்கு அவங்க வந்து சிமெண்ட் தரையை கட்டுறதுனால அதால் தாங்க முடியாமல் அந்த அளவுக்கு கத்திருக்கு. கத்தி உருண்டு பிறண்டிருக்கு. உருண்டு பிறண்டனால இந்த அளவு அடிபட்டிருக்கு. அது தர அந்த அளவு அதோட பெயின் அப்படி தான் இருக்கும். அது வந்து சொல்ல முடியாத டைமில், சுச்சுவேஷன் இல்லாத டைமில் தான் அது வரும். அது ஒரு மணிக்கு இருந்தனால இவங்க வந்து குதிரைக்காரங்க சரியாக கவனிக்காமல் பார்க்காம விட்டுருக்காங்க. அது விழுந்து பிறண்டு தான் இந்த அளவு காயமாயிருக்கு. அப்புறம் அடுத்த நாள் தான் எங்களுக்கு கால் பண்ணாங்க. நான் போய் பார்த்து ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு சொல்லிட்டு வந்து, மறுபடியும் இதேமாதிரி வந்ததுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் கூப்பிட்டு போகணும். காலேஜுக்கு தான் கூப்பிட்டு போனால் தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியும். இல்லைனா அது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்கோம். இதேமாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் வந்து மண் தரையில் கட்டிருந்தா இந்த அளவு அடிபட்டிருக்காது அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொன்னோம். அவங்க சரியாக நாங்கள் கவனிக்கல, அதனால தான் கட்டிட்டோம் அப்படின்னாங்க. இந்த மாரி சுச்சுவேஷன் வரும்போது மண் தரையில் கட்டினா தான் அதுக்கு இந்த அளவுக்கு காயம் ஆகாமல் நல்லா இப்போ உயிர் பிழைச்சிருக்கும். இப்போ அதோட நிலமை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அதோட வைரஸ் வந்து அந்த அளவு அட்டாக் பண்ணும். அதனால தான் இந்த குதிரைக்கு இந்த அளவு மோசமாக இருக்குது. இதோட வயிறு வலி தான். ஏன்னா அவங்க மண் தரையில் கட்டிருந்தா எந்த அளவு இந்த அளவு அடிபட்டிருக்காது. அது கண், கை, கால், உடம்பு ஃபுல்லாக எந்த அளவு காயமாயிருக்கு பாருங்கள். அந்த அளவு வந்து இது மோசமாக ஆகிருக்கு. இல்லைனா நார்மலாக தான் ஆயிருக்கும், இந்த அளவு அடிபட்டிருக்காது. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது வந்து உங்கள் வீட்டில் கூட நடக்கலாம், இது யாருக்கு வேணால் நடக்கலாம். நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக கைடன்ஸ் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வராமல் பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.